மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இன்றைய பதிவிலே நாம் காண இருப்பது திருஞான சம்பந்த பெருமான் அருளிய தேவாரம். இந்த தேவாரம் 2479வது கவி. இந்த 2479வது கவி திருத்தங்கூர் என்னும் திருத்தலத்திலே இருக்கக்கூடிய ஆலயத்தை பற்றி கூறியிருப்பதாக வரலாறு கூறுகிறது. இந்த திருத்தங்கூர் என்கின்ற கிராமம் திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், இதனிடையே திருநெல்லிக்காவல். அந்த திருநெல்லிக்காவல் போக வேண்டிய நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பது இந்த திருத்தங்கூர் என்கின்ற ஒரு கிராமம். இங்குதான் திருஞான சம்பந்தர் இந்த கவியை இயற்றியதாக வரலாறு கூறுகிறது. இது திருத்தலத்தை பற்றி கூறப்பட்டிருக்கும் கவியாக இருந்தாலும் இந்த கவியின் அடிப்படையிலே நமது உடல், அந்த உடலில் இருந்து இயங்கிக் கொண்டிருக்கும் இறைப்பொருள், அந்த இறைப்பொருள் தன்மையை உணரக்கூடிய நிலை, அதற்கான வழி என்ன என்பது பற்றி தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது இந்த கவியில். இந்த கவி ஒரு அற்புதமான இறைக்கவியாக இருக்கிறது. நமது பாவத்தை எப்படி நீக்குவது, அந்த நீக்குவதற்கு வழி என்ன என்பது தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. ஞான பெருமக்கள் அனைவருமே இந்த பிரபஞ்சம் இயங்கிக் கொண்டிருக்கிறது, இந்த இயக்கத்திலே ஒரு பொருள் இருக்கிறது, அந்த பொருள் என்ன என்பது ஒரு மறைப்பொருளாக இருக்கிறது, இந்த மறைப்பொருள் இந்த உடலிலேயும் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு இந்த உடலில் இருக்கக்கூடிய இறைப்பொருளை எப்படி உணர்வது, எப்படி காண்பது என்பது பற்றி தீர்க்கமாக ஆராய்ந்து தெளிந்து அந்த தெளிந்த நிலையிலே கிடைத்த விடையை கவியாக இயற்றினார்கள். அந்த கவியின் வழியாக சொல்லப்பட்டிருக்கும் கருத்துக்கள் மிக ஆழ்ந்த நிலையிலே இருக்கிறது. இறைப்பொருள் எப்படி இருக்கும், அதை எப்படி அடைவது, அந்த இறைப்பொருளை அடைந்து அதன் வழியாக எப்படி இந்த பாவத்தை நீக்குவது, நம் உடல் வழி வழியாக பரிணாம அடிப்படையிலே வழி வழியாக வந்திருக்கிறது. இந்த வழி வழியாக வந்த நிலையிலே ஏகப்பட்ட குற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது இந்த உடலிலே. அந்த உடலிலே நிகழ்ந்து கொண்டிருக்கும் குற்றச் செயல்களை போக்கி தூய நிலைக்கு மாற வேண்டும். தூய நிலைக்கு மாறினால்தான் இறைப்பொருளாக மாற முடியும். அந்த இறைப்பொருளாக மாற வேண்டும் என்றால் அதற்கான வழி என்ன என்பது ஆராய்ந்த நிலையிலே அங்குதான் கிடைக்கப்பட்ட ஒரு விடை தவம் தியானம் என்ற நிலை. இந்த தவம் தியானம் என்ற நிலை உருவாகும் போது நமது உடல்நிலையிலே மாற்றம் ஏற்படுகிறது. அந்த உடல்நிலையிலே மாற்றம் ஏற்படும் போது நமது உடல் ஒரு தர்ம நிலையை நோக்கி நமது உடல், உயிர், மனம் மூன்றும் இயங்குகிறது. அந்த இறைநிலை பொருளை இறைநிலை எப்படி இருக்கும் என்பதை உணர்ந்து கொண்ட பெரியோர்கள் இந்த அறச்சிந்தனையை உருவாக்கினார்கள். இந்த அறச்சிந்தனையை உருவாக்கும் போதுதான் நமக்கு இறைவனை அடைய முடியும், நெருங்க முடியும் என்பதை உணர்ந்து கொண்டு அதன் வழியாக தியானம் ஏற்றினார்கள். எனவே தியானம் என்பது அறச்சிந்தனையை உருவாக்கக்கூடிய உடல், மனம், உயிர் மூன்றையும் ஒருங்கிணைத்து நோயற்ற வாழ்வு, தெளிவான சிந்தனை, நீண்ட நெடிய ஆயுள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள்தான் தியானம் என்கின்ற தவம். இந்த தியானம் ஏற்ற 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 நமது உடல் மாறுபாடு அடைகிறது. மாறுபாடு அடைந்து இறைப்பொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது. இறுதியில் நல்ல தவ நிலை முக்தி பெறும்போது இறைப்பொருளாகவே மாறி மரணமற்ற பெருவாழ்வு கிட்டிவிடுகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. சரி, இப்பொழுது இந்த கவியில் என்ன கூறப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி ஆராய்வதற்கு முன்னதாக இந்த கவியை முதலில் பார்ப்போம். இந்த கவி சுழித்த வார் புனர்கங்கை சூடியோர் காலனை காலால் தெளித்து வானவர் நடுங்க செற்றவர் சிறையணி பறவை கழித்த வெண்டலை ஏந்தி காமனதுடல் பொடியாக விழித்தவர் திருத்தெங்கூர் வெள்ளியங்குன்றமர்ந்தாரே. இதுதான் கவி. இந்த கவியை இப்பொழுது ஒரு நல்ல இசையோடு கேட்போம்.
சுழித்தவார் புனல் கங்கை சூடி ஓர் காலனை காலால் தெளித்து வானவர் நடுங்க செற்றவர் சிறையணி பறவையே கழித்த வெண்தலை ஏந்தி காமனதுடல் பொடியாக விழித்தவர் திருத்தெங்கூர் வெள்ளியம் குன்றமர்ந்தாரே. வெள்ளியம் குன்றமர்ந்தாரே.
இந்த கவியை இப்பொழுது இசையோடு கேட்டு மகிழ்ந்தீர்கள். இந்த கவியில் என்ன கூறப்பட்டிருக்கிறது என்பது பற்றி இப்பொழுது நாம் காண இருக்கிறோம். வரிக்கு வரி விளக்கம் பார்ப்போம். சுழித்த வார் புனர்கங்கை சூடியோர் காலனை காலால். சுழித்த வார் புனர்கங்கை என்பது என்ன? சுழி என்பது சுழலக்கூடியது, வட்டமாக இருக்கக்கூடியது, அணுநிலை. இந்த அணுநிலை தான் இங்கே சுழிநிலையாக கூறப்படுகிறது. வார் புனர்கங்கை, வார் புனர்கங்கை என்பது, வார் என்பது அமுதம். இந்த அமுத நிலை நமது உடலிலே சுரக்கப்பட வேண்டும். புனர்கங்கை என்பது அமுத நீர். வார் புனர்கங்கை என்பது அமுத நீர். இந்த அமுத நீர் தலை உச்சியிலே இருக்கிறது. இந்த தலை உச்சியிலே இருப்பதை உணர்ந்து கொண்டுதான் குறியீடாக ஒரு ஒரு இறைவன் தலையிலே இருந்து நீர் ஊற்றுவது போல ஒரு குறியீடாக வரைந்தார்கள். அதுதான் இந்த நமது உடலிலே இருக்கக்கூடிய அந்த தலை உச்சியிலே தவம் என்கின்ற தியானம் நல்ல உச்சம் பெறும்போது நிறைய பயிற்சி மேற்கொண்டு அந்த பயிற்சியின் வழியாக கிடைக்கக்கூடிய நிலைதான் உச்ச நிலையாகிய அமுதம் சுரக்கக்கூடிய நிலை. இந்த அமுதம் சுரக்கக்கூடிய நிலை வர வேண்டும் என்றால் நீண்ட நெடிய பயிற்சி தேவைப்படுகிறது. தியானம் என்கின்ற நிலை என்பது அந்த அறிவை கொண்டு அறிவை ஆராயும் நிலை. அந்த அறிவை கொண்டு அறிவை ஆராயும் நிலை வரும்போது இறைப்பொருள் நமக்கு விளக்கம் கிடைக்கிறது, இறை விளக்கம் கிடைக்கிறது. அந்த இறை விளக்கம் கிடைக்கும் போது தியானம் நமக்கு கிடைக்கிறது. அந்த தியானத்தின் வழியாக சக்கரங்கள் ஈர்க்கப்படுகிறது. குண்டலினி மகாசக்தி நமது முதுகுத்தண்டு வழியே, முதுகுத்தண்டு அடியிலே உறங்கிக் கொண்டிருக்கிறது. தியானம் நடைபெறும்போது இந்த குண்டலினி மகாசக்தி எழுச்சி பெற்று சக்கரங்கள் வழியாக மேல் நோக்கி சென்று நெற்றி பூர்வம் இயக்கி தலை உச்சியிலே இருக்கக்கூடிய இந்த வார் புனர்கங்கை என்று சொல்லக்கூடிய அமுதம் சுரக்கிறது. இதற்கு மூலப்பொருள் என்ன என்றால் காலனை காலால் தெளித்து. காலன் என்பது என்ன? காலன் என்பது இங்கே யமன். யமன் என்பது என்ன? இறக்கும் நிலைதான். இறக்கும் நிலை வரக்கூடிய நிலை அங்கு அந்த யமன் வருவதாக கூறுகிறார்கள். எனவே இந்த இறப்பு நிலை அற்ற நிலையிலே இந்த பௌதிக உடல் இறைப்பொருள் வாழக்கூடிய உடல். பௌதிக உடல் என்பது அழியக்கூடியது. அதன் உள்ளே இருக்கக்கூடிய ஆன்ம பொருளாகிய உயிர் பொருள் அழிக்க முடியாத தன்மையில் இருக்கிறது கற்ப நிலையிலே. இந்த கற்ப நிலையிலே இருக்கக்கூடிய அழியாத பொருள் இருக்க வேண்டும் என்றால் இந்த பௌதிக உடல் நமக்கு தேவைப்படுகிறது. இந்த பௌதிக உடல் நீட்சி பெற நீட்சி பெற நமது ஆன்ம நிலையானது, உயிர் நிலையானது உத்வேகம் பெற்று நமது மனம், உடல், உயிர் மூன்றும் நன்றாக இயக்கம் பெறுவதற்கு ஒரு ஏற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இங்கே இந்த உடலிலே. எனவே இதற்கு என்ன தேவை? மூலப்பொருள் காற்று. காற்று இல்லை என்றால் நாம் சுவாசிக்க அந்த மரணமற்று விடுவோம்.
நாசி வழியாக காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த காற்றின் வழியாக உயிர் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதே காற்று இறைப்பொருளாக இறை காற்றாக மாற்றம் வரும்போது அங்கே இறைத்தன்மை வந்து விடுகிறது. அந்த இறைப்பொருளாக மாற்றப்படும் பொருள்தான் வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய நிலை. இந்த வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய நிலை, வடகலை என்பது சூரிய சக்தியாகவும் இடகலை என்பது சந்திர சக்தியாகவும் இருக்கிறது. சுழுமுனை என்பது இரண்டும் கலந்த கலவை. இரண்டும் கலந்த கலவையாக இருக்கும்போது அங்கே சுழுமுனையாக இருந்து நெற்றி புருவம் இயங்குகிறது, சுடராக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதை பற்றி இப்பொழுது காண இருக்கிறோம். இந்த காலனை, அதாவது அந்த மரணமற்ற பெருவாழ்வு வேண்டுமென்றால் இந்த சுவாச நிலையை நாம் மேம்படுத்த வேண்டும். சுவாச நிலையை மேம்படுத்துவதற்கு தியானம் தேவைப்படுகிறது. இந்த தியானம் என்பது இறைவனோடு இணையும், இறைவனோடு இரண்டர கலக்கும் நிலைதான் தியானம். இறைப்பொருள் கலப்படமற்ற தூய நிலையில் இருக்கிறது. இந்த தூய்மையான நிலையை நாம் அடைய வேண்டும். நாம் தூய்மையான நிலையிலே இருந்தால் வந்தோம் என்றாலும் வழி வழியாக வரும்போது சில குற்றங்கள் வழியாக இந்த உடல், உயிர், மனம் அனைத்துமே சற்று மாசுபட்டு விடுகிறது. இந்த மாசுபட்ட நிலையை நீக்க வேண்டும் என்றால் மீண்டும் இறைவனோடு இணைய வேண்டும். இறைவனோடு இணையும் போது ஏற்படக்கூடிய நிலைதான் தியானம். இந்த தியானம் வழியாக நமக்கு கிடைக்கக்கூடிய இறைப்பொருள் நமது பாவப்பதிவுகளை நீக்குகிறது. அதுதான் சொல்கிறார், காலனை காலால் தெளித்து, கால் என்பது காற்று, இந்த காற்று தான் இறை காற்று. சாதாரண காற்று உயிர் வாழக்கூடியது. இறைக்காற்று என்பது வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய சூரியகலை சந்திரகலை. இதை தெளித்து என்றால், தெளித்தல் என்றால் இயக்குதல், இயக்குதல், மிதித்தல் என்ற நிறைய பொருள் இருக்கிறது. என இயக்க வேண்டும். வானவர் நடுங்க செற்றவர். வானவர் என்பவர் யார்? வானவர் என்பதற்கு ஈட்டி, வானவர் என்றால் ஈட்டி என்று பொருள் இருக்கிறது. ஈட்டி என்பது மூன்று நிலை, திரிசூல நிலை. இந்த திரிசூல நிலை என்பது வடகலை இடகலை சுழுமுனை. இதுதான் வானவர். நடுங்க என்றால் அசைதல், நடுங்குதல் என்றால் அசைதல். நண்பர்களே, இது போன்ற விளக்கங்கள் உங்களுக்கு வேறெங்கும் கிடைக்க வாய்ப்பில்லை. எனவே இதை புரிந்து கொள்ளுங்கள். நடுங்க என்றால் அசைதல். இந்த மூலப்பொருளாகிய காற்றை இறைப்பொருளாக மாற்றி வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய நிலையை நாசி வழியாக உள்செலுத்தும் போது செற்றவர் என்றால் நெருக்கமானவர். செற்றுதல் என்றால் நெருக்கம். நெருக்கம் என்பது அந்த இறைவன் நம்மோடு இணைந்து நெருங்கும் போது ஏற்படக்கூடிய இந்த சுவாச நிலை மாறுபாட்டின் விளைவாக கிடைக்கக்கூடிய வடகலை இடகலை என்ற நிலையிலே இருக்கக்கூடியதான் செற்றுதல் என்று பொருள். சிறையணி பறவை கழித்த. சிறையணி பறவை என்பது, சிறை என்பது இறகு, அணி என்பது அணிந்த, இறகு அணிந்த பறவை. இப்போ சில பறவைகள் பார்த்தீங்கன்னா இறகை உதிர்த்து விடும்.
இறகை உதிர்க்கும் போது அந்த இறகு கழிந்து விடுகிறது. இங்கு என்ன சொல்லப்படுகிறது? சிறகணி பறவை கழித்த என்றால் நமது பாவ பதிவுகள் கழிக்கப்படுகிறது. அந்த பாவ பதிவுகள் கழிக்கப்படும் போது அந்த பறவைக்கு எப்படி சிறகு கீழே விழுகிறதோ அதுபோல நமது பாவங்கள் நீக்கப்படுகிறது என்பதாக இங்கே பொருள் கொள்ள வேண்டும். எனவே இந்த பாவங்கள் நீக்கப்பட்ட நிலையை கூறுவதற்காகத்தான் இங்கே சிறை அணி பறவை கழித்த என்கிறார். அந்த பாவங்கள் இந்த தியானத்தின் வழியாக கழிக்கப்படுகிறது. வெண்டலை ஏந்தி காமனுடல் பொடியாக. வெண்டலை என்பது என்ன? வெண் தலை. வெண் என்பது வெப்பம், வெம்மை. அந்த வெம்மை கொண்ட தலை, தலை என்பது சிரசு. எனவே இந்த வெப்பநிலை என்பது சுத்த வெப்பநிலை. இந்த வடகலை இடகலை என்ற நிலை வரும்போது சுத்த வெப்பநிலை இங்கே தோற்றுவிக்கப்படுகிறது. இந்த சுத்த வெப்பநிலை தான் இந்த பாவங்களை போக்கக்கூடிய நிலையிலே நெற்றி புருவத்திலே சுடராக ஒளிவிட்டு எரிகிறது. அந்த ஒளிவிட்டு எரியும் போது ஏற்படக்கூடிய சுத்த வெப்பநிலைதான் இங்கே நெற்றி புருவத்திலே இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதுதான் இந்த இயக்கத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ் நடந்து கொண்டிருக்கிறது. குண்டலினி மகாசக்தி இந்த நாசி வழியாக இயக்கப்படும் காற்றின் வழியாக இயக்கப்படுகிறது. இந்த குண்டலினி மகாசக்தி முதுகுத்தண்டின் அடிப்பகுதியிலே இருக்கிறது. அதாவது பிறப்பு உறுப்பிற்கும் கழி உறுப்பிற்கும் இடையே இருக்கும் நிலைதான் மூலாதாரம். அந்த மூலாதார சக்கரத்திலே இருந்து இயங்கிக் கொண்டிருப்பதுதான் குண்டலினி மகாசக்தி. நாசி வழியாக காற்று சுவாசிக்கும் போது அந்த காற்று தியானம் என்ற நிலையிலே மாறும்போது இறைக்காற்றாக மாற்றப்படும் போது அந்த குண்டலினி மகாசக்தி எழுச்சி பெற்று சக்கரங்கள் வழியாக மேல் நோக்கி வருகிறது. சக்கரங்கள் என்பது மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, துரியம் என்று சொல்லக்கூடிய நிலை. இந்த நிலையிலேதான் சக்கரங்கள் இயக்கப்படுகிறது தியானத்திற்கு. இந்த சக்கரங்கள் இயக்கப்படும் போது சுத்த வெப்பநிலை தோன்றுகிறது. சுத்த வெப்பநிலை தோன்றச் செய்யும் போது நெற்றிப்பூர்வம் சுடர்விட்டு எரிகிறது. நெற்றிப்பூர்வம் சுடர்விட்டு எரியும் போது அங்கே இறை நடனம் தெரிகிறது, இறை அசைவு புரிகிறது. இதுதான் இறை காட்சி. இந்த இறை காட்சியை கண்டுகொண்டு அதன் பிறகு இருக்கக்கூடிய நிலை உள்ளுக்குள்ளே அந்த தலை உச்சியில் இருக்கக்கூடிய துரிய சக்கரம் இயங்குகிறது. இந்த துரிய சக்கரம் இயங்குவதற்கு பிறைச்சந்திரன் என்று சொல்லக்கூடிய பீனியல் சுரப்பி இயங்குகிறது.
அந்த பீனியல் சுரப்பி இயங்கும் போது பிட்யூட்டரி சுரப்பியும் இயங்குகிறது. பிட்யூட்டரி சுரப்பி என்பது நெற்றி புருவம், பீனியல் சுரப்பி என்பது அங்கே பிறைச்சந்திரன். இந்த பிறைச்சந்திரன் ஒரு திரவத்தை சுரக்கிறது. அந்த திரவம்தான் நமக்கு இறைவனுக்கும் ஏற்படக்கூடிய ஒரு இணைப்பு பாலமாக இருக்கிறது. அந்த இணைப்பு பாலம் வழியாகத்தான் இறைவனை காண முடியும். நெற்றி புருவம் இயங்குகிறது, பிறைச்சந்திரன் இயங்குகிறது. அந்த பிறைச்சந்திரன் வழியாக ஒரு திரவம் சுரக்கிறது, மெலட்டனின். அந்த திரவம் சுரந்த பிறகு இங்கே நமக்கு 1000 இதழ் தாமரை மலர்கிறது. 1000 இதழ் தாமரை மலரும் போது அங்கு அமுதம் சுரக்கிறது. அதுதான் சுழித்த வார் புனர்கங்கை, சுழித்த வார் புனர்கங்கை என்று இங்கே பொருள் கொள்ள வேண்டும். அமுதம் என்பது இங்கே சுழித்த வார் புனர்கங்கை என்ற நிலை உருவாகிறது. சரி, அந்த காமனது உடல் பொடியாக, இந்த காமனது உடல் என்பது இந்த உலக மயக்கம். இந்த உலக மயக்கம் இருக்கும் வரை நாம் இந்த உலக மயக்கத்திலே இருந்து கொண்டிருப்போம். இறை மயக்கம் காண முடியாது. இறை மயக்கம் கண்டுகொண்டால் ஒழிய இந்த பாவ நிலையை போக்க முடியாது. எனவே இந்த உலக மயக்கம் நீக்கக்கூடிய பொடியாக என்றால் அது நீக்கக்கூடிய நிலை, அதுதான் அந்த வெண்டலை, சுத்த வெப்பம், தூய்மையான வெப்பம், சுத்த உஷ்ணம். அந்த சுத்த உஷ்ணம் வேண்டுமென்றால் நாம் தியானம் ஏற்ற வேண்டும். தியானம் என்பது இறைவனோடு இரண்டர கலப்பது, வடகலை இடகலை சுழுமுனை என்று சொல்லக்கூடிய நிலையிலேதான் இந்த தியானம் இங்கே சொல்லப்படுகிறது. அடுத்தது பொடியாக விழித்தவர் திருத்தங்கூர் வெள்ளியங்குன்றமர்ந்தாரே. விழித்தவர் என்றால் விழித்தல் என்பது திறத்தல், கண் திறத்தல். அந்த கண் எந்த கண்? மூன்றாவது கண் திறக்கப்படுகிறது. இந்த மூன்றாம் கண் தான் இங்கே நெற்றி புருவத்திலே இருந்து கொண்டு ஆக்கினை சக்கரம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த ஆக்கினை சக்கரம் இயங்கி விட்டாலே அந்த ஆக்கினை சக்கரம் தான் சுரப்பிகளிலேயே தலைமை சுரப்பி என்று சொல்லக்கூடிய பிட்யூட்டரி சுரப்பி இங்கே இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த பிட்யூட்டரி சுரப்பி இயக்கப்படும் போது நமக்கு உடல், மனம், உயிர் அனைத்துமே நன்றாக இயங்குகிறது. நன்றாக இயங்கி இந்த நெற்றிக்கண் திறக்கப்படும் போது, நெற்றிக்கண் என்பது சாதாரணமாக திறந்துவிடும் என்று எண்ணக்கூடாது. இதற்கு நீண்ட நெடிய பயிற்சி தேவைப்படுகிறது. இந்த நீண்ட நெடிய பயிற்சி வழியாக கிட்டக்கூடிய நெற்றிக்கண் திறப்பு தவம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய நிலையிலே இருந்து கொண்டு அந்த தவத்தின் வழியாகத்தான் மூலாதார சக்கரத்திலிருந்து குண்டலினி மகாசக்தி சக்கரங்கள் வழியாக மேலெழுப்பி நெற்றி பூர்வம் செல்லும் போது அங்குதான் அந்த இயக்கம் நடைபெறுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த நெற்றிக்கண் திறக்க வேண்டும் என்றால் இவ்வளவு வேலையும் செய்யப்பட வேண்டும். இவ்வளவு வேலையும் செய்தால் ஒழிய நெற்றிக்கண் திறப்பது என்பது மிக அரிதான செயல். எனவே நண்பர்களே, புரிந்து கொள்ளுங்கள். இந்த கவியிலே பாவங்களை போக்க வேண்டும், சுத்த வெப்பநிலை உற்பத்தி செய்யப்பட வேண்டும். அந்த பறவைகள் எப்படி தன்னுடைய சிறகை இழக்கிறதோ, சிறகை இழந்து, அதாவது சிறகை கொட்டி விடுகிறது.
அந்த கொட்டப்பட்ட சிறகு போல நமது பாவமும் நீக்கப்படுகிறது. அந்த பாவம் நீக்கப்பட வேண்டும் என்றால் பறவை அணிந்த பறவை கொண்டிருக்கும் அந்த சிறகு கீழே விழுவது போல் நமது பாவங்கள் விழ வேண்டும் என்றால் தியானம் என்கின்ற நிலை தேவைப்படுகிறது. எனவே இந்த தியானம் என்ற நிலை நாம் மேற்கொண்டால் நமது பாவப்பதிவுகள் நீங்கும் என்பதுதான் இங்கே கருத்தாக கூறப்படுகிறது. திருத்தங்கூர் வெள்ளியங்குன்றமர்ந்தாரே. திருத்தங்கூர் என்பது என்ன? தெங்கு என்பது தேங்காய். இந்த தேங்காயிலே மூன்று கண் இருக்கிறது. அந்த மூன்றாவது கண்ணை குறிக்கக்கூடிய நிலையிலே தான் இங்கே தெங்கூர் என்று கூறப்படுகிறது. வெள்ளியங்குன்று என்பது பிரகாச ஒளி. இறைப்பொருள் என்பது பிரகாச ஒளியை கொண்டது. அந்த பிரகாச ஒளியின் நிலையை காண வேண்டும் என்றால் தியானம் என்கின்ற நிலையை மேற்கொள்ள வேண்டும். இந்த தியானம் என்ற நிலையை மேற்கொள்ளும் போது நமக்கு சுத்த விஷ நிலை தோன்றுகிறது. அதன் வழியாக அமுதம் சுரக்கப்படுகிறது என்பதை புரிந்து கொண்டு இந்த கவியின் விளக்கத்தை இதோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிலைய கவியிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.